ஒரு இனத்துக்காக போராட வந்த ஒரு தலைவனை, எல்லாவற்றையும் அந்த மண்ணுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் இழந்த ஒரு மாபெரும் புரட்சியாளனை நீங்க வந்து ஒரு திருமண விடயத்தில் வைத்து வார்த்தைகளால் கொச்சைப்படுத்தி நினைப்பது இருப்பதில், கட்சி ராஜா உங்களை மிரட்டும் போது முதல்ல குரல் கொடுத்தது யார்? பொது சமூகத்தில் உங்களை பாதுகாப்பது நீங்கள் கை கட்டி சீட்டு வாங்கக்கூடிய அந்த தலைமை அல்ல. உங்கள் பொது சமூகத்தில் உங்களை இழிவுபடுத்தும் போது உங்களை தாங்கி நிற்பது எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரனை ஏற்றுக்கொண்ட அண்ணன் seeman அவர்களை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசிய தம்பிகள் தான். ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. எனக்கு வந்து ஒரு தத்துவம் என்பது நான் வாழும் காலத்திலே எனக்கு விடுதலையை பெற்று தரணும். அப்படி பெற்று தந்தது ஈழத்தில் தமிழ் தேசிய தத்துவம், எங்க தலைவர் ஏற்படுத்திய தத்துவம். அதே தத்துவத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்தி நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. இருளர் சமூகத்தை சார்ந்தவர் இல்ல பழங்குடி சமூகத்தை சார்ந்த என் அக்காவும் தங்கையும் பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய தெருவுகளுக்கு வாக்கு கேட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் பிரபாகரன் படம் பொடித்த அந்த தத்துவத்தோடு உள்ள நகரும் பொழுது அதுக்கான துணிச்சலை வேறையாச்சு. வெற்றி என்பது இரண்டாம் பட்சம்.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் ஊடகவியலாளர் மதிப்புக்குரிய தம்பி tamilSilambarasan அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தம்பி, தமிழ் தேசிய அரசியல் களத்துல சாதி ஒழிப்பு என்கிற என்பது ஒரு பெரிய முழக்கமா முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த காலத்துல தோழர் தமிழரசன் அவர்கள் வந்து சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியமும் எனது இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பாவேந்தர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதி ஒழிப்பு ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று அப்படின்னாரு. சாதி ஒழித்தலை தான் முதல்ல சொன்னார். அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படின்னு வந்து சொன்னார். தமிழ் தேசியம் இன்றைக்கு வளர்ந்து வருகிற சூழ்நிலையில் சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா தம்பி?
தமிழ் தேசியம் என்பதே சாதி ஒழிப்பு தான். அது பல பேருக்கு புரியாமல் இருக்கு.
சரி. ம்
பேசிக்கொண்டு இருக்கிற இப்போ சாதி ஒழிப்பை முன்னெடுக்கக்கூடிய இயக்கங்கள் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கு.
ம்
சாதி தமிழ் தேசியம் என்பதே சாதி ஒழிப்பு தான்.
ம்
அதை யாருக்கிட்டேருந்து எடுக்கணும்னா மதிப்புக்குரிய நாங்கள் நேசிக்கக்கூடிய எங்கள் தலைவர் மேதவர்கிட்டேருந்து தான் எடுக்கணும்.
சரி.
அது என்னன்னா, இப்படி சாதி சாதிகள் பற்றிய விடயங்கள் புறையோடி கிடக்கிற ஒரு சமூகத்திலிருந்து மீண்டெழுந்து வந்து ஒரு இயக்கத்தை கட்டமைத்து அந்த இயக்கத்தை இனத்தினுடைய விடுதலைக்காக வென்றெடுக்க வேண்டிய ஒரு இயக்கத்தை கட்டமைத்து அதுக்குள்ள வந்து சாதிய வேற்றுமையில் இல்லாமல் அந்த இயக்கத்தை கட்டமைக்க முடிஞ்சதுன்னா அதுதான் சாதி ஒழிப்பு. அதை செய்து காட்டியவர். இப்போ எல்லாருமே தத்துவமாக பேசினாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஐயா தோழர் தமிழரசனா இருக்கட்டும், பாவேந்தரா இருக்கட்டும், இல்லது இங்கே வந்து சாதி ஒழிப்பை நாங்கள் சாதி ஒழித்தே தீர்வோன்னு சொல்லக்கூடிய இந்திய தேர்தல் களத்தில் நின்ற congress இருக்கட்டும். தாத்தா காலத்தில் congress இருந்தது, சாதி ஒழிப்பை முன்னெடுத்தினாங்களா? இல்லை சாதி வெறி வந்து அதிகப்படியாகி என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது என்று நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் திராவிட இயக்கங்கள் வந்துச்சு, சாதி ஒழிக்கப்பட்டுருச்சா? அதுக்கப்புறம் அம்பேத்கரியம் முன்னெடுத்து இங்கே வந்து சாதி ஒழிப்பை பேசியிருக்காங்க. இது வரைக்கும் எதுவும் பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கிறதா? இன்று வரைக்கும் நடந்து கொண்டு தானே இருக்கிறது. ஆனால் ஈழத்தில் எங்கள் தலைவர் முன்னெடுத்த அந்த இயக்கத்தில் இது வரைக்கும் சாதி சாதி சார்ந்த பிரச்சனைகள் அங்கே நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டதுண்டா? இது வரைக்கும் இங்கே படித்த வரலாற்றிலேயே. அப்போ எங்கள் தலைவர் முன்னெடுத்தது தமிழ் தேசியம் என்கிற தத்துவம். அந்த தத்துவத்தின் குடையின் கீழ் எல்லா தமிழர்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள். அதனாலதான் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை வழிநடத்தி அந்த இயக்கம் இன விடுதலைக்கான ஒரு இயக்கமாக கட்டமைக்கப்பட்டு அந்த இயக்கம் தொன்று தொட்டு போராடுது. அப்ப தமிழ் தேசியம் என்கிற தத்துவமே சாதி ஒழிப்பு தத்துவம் தான்.
சரிதான். ம்.
எங்க தலைவர் கொடுத்த தத்துவமே சாதி ஒழிப்பு தத்துவம் தான்.
ம்.
அதனாலதான் தமிழ்நாட்டுல தலைவரை வைத்து இயக்கம் கண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் இயக்கத்தில் பல பேர் எல்லாரும் ஒன்னா நிற்பதற்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? எங்க தலைவர் கொடுத்த தமிழ் தேசியம் என்கிற அந்த தத்துவம்.
சரிதான்.
அந்த தத்துவம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புறையோடி கிடக்கிற அந்த சாதிய சமூகங்களை புறந்தள்ளி விட்டு எல்லாரும் தமிழர்களா ஒன்றிணைந்து நிற்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்கு.
ம்.
இந்த இயக்கம், இந்த தலைவரனுடைய தலைவர் கொடுத்த தமிழ் தேசியம் என்கிற அந்த தத்துவம் இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிச்சு அது இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இன்னைக்கு பல வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிறாங்க.
ம்.
சாதி ஒழிப்பை பேசக்கூடியவர்கள் அப்படி நீங்க பார்த்திருக்கீங்களா? யாரா? நான் சொல்றேன், ஒரு இருளர் சமூகத்திலிருந்து ஒரு வேட்பாளராக, ஒரு குறவர் சமூகத்திலிருந்து ஒருவர் வேட்பாளராக, எல்லோரும் அவங்க கனவுல நினைச்சிருப்பாங்களா?
சரிதான்.
தன்னுடைய கனவுல ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிமுகம் செய்து அவர்களை களத்தில் நின்று மண்ணு மக்களோடு மக்களாக பேச வைத்து, மக்களோடு போராட வைத்து, மக்களுக்காக இறங்கி களத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை செய்திருப்பது தமிழ் தேசிய தத்துவம். நீங்க சொல்லக்கூடிய அம்பேத்கரிய தத்துவமோ அல்லது தலி நீங்க சொல்லக்கூடிய திராவிட தத்துவமோ இங்க அதை செய்து காட்டலை. அப்படியே நீங்க வந்து ஒன்று இரண்டு செய்திருந்தா கூட அது வாக்கு அரசியலுக்காக, அது ஒருபோதும் மக்கள் விடுதலைக்காக அல்ல. உண்மையான சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு பேசணும்னா அது தலைவர் பிரபாகரன் கொடுத்த தமிழ் தேசிய தத்துவம் தான் இந்த மண்ணில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதிகாரத்தை நோக்கி நிற்பது என்பது எவ்வளவு பெரிய விடயம் தெரியுமா? சரி, நீங்க சொல்லக்கூடிய தொல் thirumavalavan அவர்கள் எங்க தலைவர் இரண்டு முறை ஈழத்துக்கு அழைத்தார்.
சரி.
இரண்டு முறை உங்களை அழைத்து பேசினாங்கல்ல, எந்த ஒரு அதாவது அமைதி பேச்சுவார்த்தை இருந்த காலத்துல உங்களுக்கு அழைக்கப்பட்டது.
ம். ம்.
உங்களுக்கு மிக முக்கியமான சில விடயங்களுக்கு உங்களை அழைத்து பேசினார்ல, பேசிட்டு உங்கள்கிட்ட நீங்க ஒரு முன் அன்னைக்கு வந்து வீரசிங்க மண்டபத்துல நீங்க பேசினது என்ன?
ம்.
அதாவது அவர் பேசுற ஒரு கருத்தியல் என்னைக்கும் பேசப்பட்டு கொண்டே இருக்கு. அவர் வீரசிங்க மண்டபத்துல பேசும்பொழுது ஈழம் அமைந்தால் சாதி இல்லாத ஈழமாக அமையுமா என்கிறதா கேள்வி. மதிப்புக்குரிய எங்க மிகப்பெரிய கவிஞராக பேசப்பட்ட புதுவை ரத்தினத்துறை ஐயா உடனே எழுந்து வந்து அவர்கிட்ட சொன்ன பதில் என்னன்னா, எங்க இயக்கத்துல சாதி என்கிற ஒரு வேற்றுமையே கிடையாது, அப்படி ஒன்று ஒரு விடயமே கிடையாது, அதனாலதான் இந்த இயக்கம் இன விடுதலைக்கான இயக்கமா மாறி இருக்குன்னு.
அதை மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பா வந்து கோபமா கொந்தளிச்சு எழுந்து வந்து பேசினார் அவர் புதுவை ரத்தனத்துறை.
அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் என்னன்னா, இல்லாத ஒன்றை நீங்க எங்க இதுக்கு பேசுறீங்க?
ம்
நாங்க ஏற்கனவே அப்படி கட்டமைக்கப்பட்டு இன விடுதலைக்காக எல்லா தமிழர்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கும் பொழுது நீங்க வந்து எதுவுமே புரிந்து கொள்ளாமல், அந்த இயக்கம் எப்படி இயங்குதுன்னே நீங்க புரிந்து கொள்ளாமல் நீங்க வந்து ஒரு புது தளத்துல, அதாவது அங்க மாநாடு மிகப்பெரிய தமிழ் தமிழ் மொழி மாநாடு நடந்த அந்த மண்டபத்தை அந்த மண்டபத்துல நானும் திரும்ப போய் பேசியிருக்கேன் ஒரு சிறப்பு விருந்தினரா.
ம்
அன்றைக்கு வடக்கு மாகாண முதல்வராக இருந்த விக்னேஸ்வரனோடு நானும் அமர்ந்து என்னை thirumavalavan பேசின அதே மண்டபத்துல நான் பேசியிருக்கிறேன்.
சரி.
அந்த வரலாறுகள் இருக்கிறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்க இயக்கத்தை தெரிந்து கொண்டு, அது இல்லாம எங்க தலைவரை நீங்க புரிந்து கொண்ட பிறகும் இப்படி ஒரு விஷயத்தை வைக்கும் பொழுது கவிஞர் புதுவை ரத்தினத்துறை அவர்கள் எழுந்து உங்களுக்கு பதில் சொன்னாங்கல்ல பதில் சொன்னாங்கல்ல நீங்க அப்படியாப்பட்ட தலைவரை சந்தித்து சந்தித்து விட்டு இங்க வந்து நீங்க பல விடயங்கள்லாம் செஞ்சீங்க.
ம்
ஏன் அதை முன்னாடி பின்னாடி கைவிட்டீங்க நீங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு
இல்ல, இவரு கைவிட்டார் இல்ல, இயக்கமே இவரை கைவிட்டுட்டதா சொல்றாங்களே.
அல்ல, அதுக்கான பல, அதாவதுன்னு நம்ம வந்து ஒரு இரண்டு பேருக்கு நடந்த உரையாடல், நீங்கள் நானும் தனிமை அறையில பேசி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அங்க என்ன நடந்தது என்பதை நாம சொல்ல முடியாது. ஒண்ணு தலைவர் சொல்லணும், இல்ல அவன் நீங்க சொல்லணும், இல்ல இட்டு கட்டி சொல்லலாம்.
ம் ஆமா ஆமா ம் ம்
பல செய்திகள் இருக்கிற அது அது ஒரு புறம் இருக்கட்டும். நீங்க ஏன் தமிழ் தேசிய தத்துவத்தை முன்னெடுக்கல? ஏன்னா இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இயக்கம் இன விடுதலை பின்னோக்கி நகர்த்தப்பட்டிருக்கிறது என்று தெரிந்த உடனே நீங்க வாக்கரசியல மும்பரமா போக ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க தானே எழு மீளம்லாம் கண்டீங்க, ஈழம்ங்கிற வார்த்தையை தூக்கணும்லாம் இங்க உள்ள திராவிட கட்சிகள் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துச்சா இல்லையா? நீங்க அதை செஞ்சீங்களா இல்லையா? இதெல்லாம் தெரியாத வரலாறா? இன்னைக்கு வந்து நீங்க முன்புக்கும் பின்புக்கும் ஏன் பேசுறீங்கன்னா, நீங்க இதை வச்சு தமிழ் தேசியம் என்கிற ஒரு தத்துவம் முன்னோக்கி நகராதுன்னு நினைச்சீங்க. ஆனா இங்க அதன் பிறகு வந்த அண்ணன் seeman அவர்கள் தலைவரை வைத்துக் கொண்டு தமிழ் தேசிய தத்துவத்தை முன்னெடுத்து முன்னோக்கி நகர்ந்துட்டாரு. ஒரு ரூபாய் காசு கொடுக்காம எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கி நீங்க எப்ப கட்சியினுடைய அங்கீகாரம் பெறீங்களோ அதே ஆண்டு அவரும் கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்றார்.
அவர் வந்து கூட்டணியிலிருந்து அங்கீகாரம் பெறாரு, இவர் தனிச்சு நின்று அங்கீகாரம் பெறாரு.
ஆமா, ஒரு ரூபாய் எது ஜனநாயகம்?
ம்
அம்பேத்கரினுடைய ஜனநாயகம் என்பது என்ன? மெர்ஜினின் மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்றாரு அம்பேத்கர்.
ம்
மெர்ஜினின் மெயின் ஸ்ட்ரீம் விடுதலை சிறுத்தை செய்கிறதா இல்ல நாம் தமிழர் கட்சி செய்கிறதா? ஒப்பிட்டு பாருங்க. மெர்ஜினின் மெயின் ஸ்ட்ரீம்ங்கிறது என்ன? ஒதுக்கப்பட்டிருக்கிற மக்களை பொதுத்தள பொதுத்தள நீரோட்டத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது சேர்ப்பது விடுதலை சிறுத்தைகளா நாம் தமிழர் கட்சியா?
ம் நாம் தமிழர் தான் சேர்க்குது.
ஆமா, இருளரை சார்ந்த, குறவர் சமூகத்தை சார்ந்த, இன்னும் இன்னும் நீங்க வந்து வண்ணார் சமூகத்தை சார்ந்த இன்னும் எத்தனையோ எனது அண்ணன் தம்பிகளை களத்தில் நிற்க வைத்து அரசியல் அதிகாரத்துக்காக நிற்க.
வண்ணார் சமூகத்தை சார், விளிம்பு நிலை மக்கள்.
வெற்றி என்பது முக்கியமல்ல, ஒலிம்பிக் ஓட்டத்துல ஒலிம்பிக்ல பங்கு பெறுவதே மிகப்பெரிய வெற்றி.
ஆமா,
அப்படிப்பட்ட சமூக மக்களை தேர்தல் களத்தில் நிற்க, இதுதான் மெர்ஜினின் மெயின் ஸ்ட்ரீம்.
பொதுத்தளத்துல நிக்க வைக்கிறது.
அதுதான் இதுதானே மெர்ஜினின் மெயின் ஸ்ட்ரீம்.
ம்
அம்பேத்கர் தத்துவத்தையே முன்னிறுத்தி செயல்படுவது எங்க தலைவர் கொடுத்த தமிழ் தேசிய தத்துவம் தான் செய்யுது. அம்பேத்கர் தத்துவம் செய்கிறதா தமிழ்நாட்டுல? யார் வேணாலும் வரட்டும், நின்று பேசுவோம். எது தத்துவ ரீதியாக வென்றிருக்கிறது என்று சொல்லு சொல்லிவிட முடியுமா? உங்களுக்கு ஆறு சீட்டு கொடுத்தாங்கல்ல, ஆறு சீட்டு கொடுத்து அதிகாரத்தில் நிக்க வைக்கிறதுக்கு நின்னாங்கல்ல. நீங்க பொது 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 தொகுதியில பொது தொகுதியில இருக்கிற நீங்க சொல்லக்கூடிய ஒரு ஆதி தமிழனை ஏன் பொது திரு திருப்பூர்ல நிக்க வைக்க வேண்டியதானே, நிக்க வச்சு வெற்றி பெற செய்ய வேண்டியதானே? அப்படி நீங்கள் சாதி ஒழிப்புக்காக நீங்க முன்னெடுத்து இருக்கிற வேலை என்ன? அதிகார சாதி ஒழிப்புக்கு மிக முக்கியமான ஒன்று நீங்க சொல்வது அதிகாரத்தை கைப்பற்றுவது. மிகப்பெரிய ஒரு மக்கள் விடுதலையை நோக்கி, அரசியல் அதிகாரத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி அதிகாரப்பூர்வமாக வேட்பாளர்களை அறிவித்து இதுவரை யாருக்கு கொடுக்கப்படாத மறுக்கப்பட்ட அரசியல் அதிகாரமே மறுக்கப்பட்ட சமூகங்களையும் முன்னிறுத்தி ஒரு சா சாதி ஒழிப்பை இல்லாம, சாதிங்கிறது வந்து சாதி ஒழிப்பை மக்கள் விடுதல் நீங்க சொல்லக்கூடிய அந்த பதார்த்தத்தை புறந்தள்ளி விட்டு எல்லாரும் ஒன்னா இருப்போம் வாங்கன்னு சொல்ற எங்க தலைவர் கொடுத்த தமிழ் தேசிய தத்துவத்தை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு களத்துல நின்று அதற்கான எல்லாரும் வாங்கன்னா வாங்க அக்கா, வாங்க அண்ணன், வாங்க தம்பி, வாங்க பெரியப்பா, வாங்க சித்தப்பாங்கிற உறவு முறைகளோடு நீங்க பயணப்படும் பொழுது அப்படி ஒண்ணு மண்ணா இருக்கக்கூடிய இந்த சாதி ஒழிப்பை முன்னெடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று மாபெரும் புரட்சியை ஒரு ஒரு என்ன சொல்றது ஆங்கிலத்தில் சொன்னா ஒரு ரெவ ஒரு ரெவல்யூஷனை இந்த மண்ணில் நிகழ்த்தக்கூடிய தமிழ் தேசிய தத்துவம் முன்னு வந்திருக்கும் பொழுது உங்களுக்கு என்னன்னா, நாம நினைத்து பார்க்காத நாம வந்து இது இது இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்க, இதனால எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது இங்க நிறுவப்பட்டுருச்சு. அது இப்போ உங்களுக்கு வலிக்குது. உங்களுக்கு எதிர்ப்புறமா நிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இல்ல உங்களுக்கு எதிர்ப்புறமா இல்ல, உங்களுக்கு படி அளக்கக்கூடிய அந்த தலைமைகளுக்கு எதிர்ப்புறமா நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதனாலதான் thirumavalavan அவர்களுடைய ஒரு அறிவார்ந்த எனக்கு அருவருப்பா இருக்கு அதை பத்தி பேசுவதற்கு.
எது?
அவர் பேசுவதெல்லாம் பேசுவதற்கு, எங்க தலைவரை பற்றி பேசுவதெல்லாம் வந்து ரொம்ப அருவருப்பா. உங்கள்கிட்ட சொல்லப்பட்டிருக்கலாம் செய்தி, நான் இல்லைன்னு கூட மறுக்கலை.
ம். ம்.
ஆனா ஒரு கற்று அறிந்தவர், உங்களை விட அரசியல் ஞானி இந்த உலகத்திலேயே இல்லை அப்படிலாம் உங்களுடைய கட்சியை சார்ந்தவங்களை பேசி கொண்டிருக்கும் பொழுது உலகத்திலேயே சிறப்பான ஊடகவாளர்லாம் இந்த தமிழ் மண்ணில் உண்டு. அந்த ஊடகவாளர்லாம் உங்களை போற்றி புகழும் பொழுது ஒரு இனத்தை, ஒரு இனத்துக்காக போராட வந்த ஒரு தலைவனை, எல்லாவற்றையும் அந்த மண்ணுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் இழந்த ஒரு தலைவனை, ஒரு மாபெரும் புரட்சியாளனை நீங்க வந்து ஒரு திருமண விடயத்தில் வைத்து வார்த்தைகளால் கொச்சைப்படுத்தி நினைப்பது இருப்பதில் நீங்கள் படித்திருக்கிற முனைவர் பட்டத்தையே எனக்கு யோசிக்கும் பொழுது என் மனது அருவருக்கிறது.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தாழ்ந்த சாதி, அவர் திருமணம் செய்து கொண்ட மதிப்புக்குரிய அந்நியார் மதிவதனி அவர்கள் ஆதிக்க சாதி.
ம் ம்
அந்த திருமணத்தை அந்நியாரினுடைய குடும்பத்தில் உள்ளவங்க ஏற்கலை, அதனால பல பதினான்குக்கும் மேற்பட்ட கொலைகளை செய்துதான் அந்த திருமணத்தை செஞ்சாரு அப்படின்னு என்கிட்ட சொன்னாருன்னு சொல்றாரு.
ம் ம்
இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் அந்த செய்தியை நீங்க வெளிப்படுத்துறீங்கல்ல.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, எங்க தலைவர் உங்களை தம்பியாக நினைத்து சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
ஆனா அதை எந்த தளத்துல எப்படி வெளிப்படுத்தணும்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்படியா வெளிப்படுத்துவீங்க? அருவருப்பா இருக்க. அதை அதை நீங்க சொல்லுவதே எனக்கு அருவருப்பா இருக்குது. சரி, எங்க தலைவர் எந்த எந்த இடத்துல காதல் திருமணம் ஒரே சமூகத்துல செஞ்ச காதல் திருமணம் உடனே உடனே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறா? இங்க இங்க எடுத்துக்கலானே, ஒரே சமூகத்துல காதல் பண்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிடுறாங்க, பெற்றோர்கள் உடனே ஏற்றுக்கொண்டு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்களா? இல்ல இல்ல, தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இல்ல. அதே மாதிரி ஒரு வேற்று சமூகத்துல ரெண்டு பேரும் திருமணம் விரும்பினாங்க, அது அவங்க பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளாம கூட இருக்கலாம், அந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கலாம். ஆனா அந்த செய்தியை எப்படி வெளிப்படுத்துவது, எந்த காலத்தில் வெளிப்படுத்துவது என்பது இருக்குல்ல ஒண்ணு, அதுதான் அருவருப்பா இருக்கின்ற. உங்களுடைய உயரத்துக்கும் உங்களை எங்க தலைவர் மதித்து அழைத்ததுக்கும் நீங்க எங்க தலைவருக்கு கொடுக்கிற அழைத்து உங்களை ஒரு மனிதராக நினைத்து, இன்னும் சொல்ல போனால் பொருளாதார அற்ற நிலையில உங்கள் இயக்கம் இருந்த பொழுது உங்க இயக்கத்துக்கு பொருளாதாரத்தை எப்படி மீட்டெடுப்பது என்பது முதற்கொண்டு எங்க தலைவர் சொன்னதாக நீங்கள் பதிவு நீங்க பதிவு பண்ணியிருக்கிறீங்க. அதெல்லாம் நடந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எங்க தலைவரை பற்றி அவர் பதினாலு பேர் சுட்டாரு ஒரு தன்னுடைய காதலுக்காக அப்படின்னு உங்கள்கிட்ட நீங்க வந்து, அதாவது நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, உங்கள்கிட்ட சொல்லப்பட்டிருந்த செய்தியா கூட இருக்கட்டும், அதை எப்படி வெளிப்படுத்தணும்னு ஒரு தன்மை இருக்குல்ல உங்க உயரத்துக்கு. எப்படி நீங்க ஒரு அருவருப்பான ஒரு ஒரு செய்தியை சொல்வது போலதானே இருக்கு இப்ப எங்களுக்கு.
ஒரு இன விடுதலை களத்தில் நின்று இன போராளிய, ஆயுதம் தாங்கி போராடிய ஒருத்தரை கொலைகாரனா சொல்றது எப்படி சரி?
அதுதான் சொல்றேன், அதான் அருவருப்பா இருக்கு. அதை நான் அந்த பேச்சை கேட்கவே அவர் மீது அந்த சொற்களை நீங்க பயன்படுத்துவது எனக்கு அருவருப்பா இருக்குன்ற. எங்க தலைவரை பற்றி நீங்கள் இப்படி பேசுவது, உங்களை ஏன் அழைத்தார் எங்கள் தலைவர் என்கிற அளவுக்கு இப்ப எனக்கு சிந்தனை போயிருச்சு. அதை நான் கேட்கும் பொழுது நான் எனக்கு ஒரு அண்ணன் மதிப்புக்குரிய ஒரு அண்ணன் தான் அந்த செய்தியை அமைச்சிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
ம்
என்னை பார்க்கும் பொழுது அவரோட உயரத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய பெரிய அரசியல் ஞானின்னு சொல்லக்கூடிய உங்கள் உயரத்துக்கு இப்படியாப்பட்ட சொற்களையா எங்கள் தலைவர் மீது நீங்கள் பயன்படுத்துவீர்கள்?
ம் ம்
அப்ப உங்களுக்கு இருக்கிற வன்மம் என்ன? அந்த தலைவனை வைத்து இங்க ஒரு கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. அந்த தலைவனை நீங்கள் ஏதாவது ஒரு வகையில கொச்சப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் தானே உங்களுக்கு மேலோங்கி இருக்கும்.
இழிவுபடுத்தணும்,
இழிவுபடுத்தணுங்கிற அந்த எண்ணம் தானே மேலோங்கி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது.
ம்
உங்களுடைய இருப்பை உங்களை இருக்கிற திராவிட தலைமைக்கு உங்களை காட்டிக் கொள்வதற்கு நீங்க அப்படியாப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்திட்டீங்களா? அப்படிலாம் பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு காக்கும் கரங்களா இருப்பதே தமிழ் தேசிய தத்துவத்தை தாங்கி இருக்கிற தம்பிமார்கள் தான். உங்க தம்பிமார்களை விட தமிழ் தேசிய தத்துவத்தை தாங்கி இருக்கிற தம்பிமார்கள் தான் உங்களை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லா பொது விடயங்களிலும் முதலில் குரல் கொடுத்தவர்கள் உங்களுக்காக தமிழ் தேசிய தத்துவத்தை தாங்கி இருக்கிற தலைவரை தாங்கி இருக்கிற தம்பிமார்கள் தான் உங்களுக்கு. கட்சி ராஜா உங்களை மிரட்டும் போது முதல்ல குரல் கொடுத்தது யார்?
naam tamilar katchi.
naam tamilar katchi தான். தமிழ் தேசியத்தை தாங்கி இருக்கிற தத்துவ பிள்ளைகள் தான் உங்களுக்கு பாதுகாக்கிறார்கள்.
ஆமா,
பொது சமூகத்தில் உங்களை பாதுகாப்பது நீங்கள் கை கட்டி சீட்டு வாங்கக்கூடிய அந்த தலைமை அல்ல. உங்கள் பொது சமூகத்தில் உங்களை இழிவுபடுத்தும் போது உங்களை தாங்கி நிற்பது எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரனை ஏற்றுக்கொண்ட அண்ணன் seeman அவர்களை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசிய தம்பிகள் தான் உங்களுக்கு முதல்ல குரல் கொடுத்திருக்கார்கள். எங்க தொட்டு பாரு எங்க அண்ணனை அப்படின்னு சொன்னது யார்?
தமிழ் தேசிய தத்துவத்தை தாங்கி இருக்கிற தம்பிமார்கள். அப்படியாப்பட்ட தம்பிமார்களை இழக்க நேரிடும். பார்த்து கவனமாக கையாளுங்கள் வார்த்தைகள்.
அதே மாதிரி கோயில்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் குறித்து நீங்க கருத்து சொன்னபோது மிகப்பெரிய எதிர்ப்பு இந்துத்துவ சக்திகளிடமிருந்து வந்தபோது naam tamilar katchi தான் உங்களுக்கு ஆதரவா களத்துல நின்னுச்சு.
அதான் நான் சொன்னேன்ல, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பொது சமூகத்திலிருந்து பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் முதல்ல காக்கு கரங்களாக நின்னவர்கள் தமிழ் தேசிய தம்பிமார்கள் தான்.
ம். ம்.
யாரோ ஒருத்தங்க முறைச்சுனால அடிச்சுட்டேன் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் seeman சொல்லலையா, எங்க அண்ணனை முறைச்சா நானே முதல்ல அடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா வார்த்தைகள். அதுக்கு பெரிய எப்படிலாம் பேசக்கூடாதுன்னு அண்ணன் சீமானுக்கு எதிர்ப்பு வந்துச்சு. இப்ப நடந்தது இல்லையா ஒரு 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 மாதத்துக்கு முன்பு.
புரியுது புரியுது. ஆமா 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 ஆமா.
இப்படி எல்லாம் காத்து கொண்டு இருக்கிறவங்களை, உங்கள் மீது மதிப்பு வைத்திருக்கிற தம்பிமார்களை வந்து நீங்க வந்து போற போக்குல இடிச்சு தள்ளிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு காக்குறது கூட ஆள் இல்லாம போய்.
இப்பெல்லாம் என்ன செய்யறாருன்னா, நேரலையில் நேரடியாகவே அண்ணன் seeman அவர்களை தாக்க தொடங்கி விட்டார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக தானே. அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை இந்த மண்ணில் naam tamilar katchi தமிழ் தேசியம் என்கிற ஒரு தத்துவம் பதிவு செய்திருக்கிறது.
ம். ம்.
கள ரீதியாகவும் இயக்க ரீதியாகவும், இயக்க ரீதியாக ஒரு பக்கம் வளர்ந்திருக்கிறது, அரசியல் களம் ரீதியாக ஒரு பக்கம் வளர்ந்திருக்கிறது.
ம்.
வாக்கரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக நீங்க வந்து ஒரு காலத்தில் இந்த ஊடகத்துறையில் இருந்தவன் என்கிற முறையில் சொல்றேன்.
ம்.
நாங்கள் அப்போது தமிழ் தொலைக்காட்சியில் பணிபுரியும் பொழுது அண்ணன் seeman பேசுவதை க படமாக பிடித்துட்டு கொண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுதும் க பத்து மணி பன்ன பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒளிபரப்புவார்கள்.
ம்.
இன்றைக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, நீங்கள் உட்பட எல்லோரும் ஊடகத்தில் சுழற்சி முறையில் பேசிக்கொண்டே இருக்கிறீங்க அரசியல் களத்துல.
ஆ.
அதற்கான வாய்ப்புகள் எங்க எங்க திரும்பினாலும் எந்த ஊடகத்தினுடைய நிகழ்ச்சிகள் நடந்தாலும், அது வலையொலி நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஊடக நிகழ்ச்சியா இருக்கட்டும், நாம் தமிழர் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து விட்டது எல்லா இடத்திலையும்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி வரதானே செய்யும். எதை நீங்கள் முன்னெடுத்தீர்களோ, எதை உங்களுக்கு பின்னாடி நின்ற தம்பிகள் நின்றார்கள், அவர்கள் முன்னெடுத்து இன்னைக்கு அதை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்ததுனால உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி தானே, வேற என்ன?
ம். seeman அவர்களை வந்து வீழ்த்தணும் அப்படிங் அப்படின்னா அவர் யாரை முன்வைத்து கட்டமைத்தாரோ அவரை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுனால மேதகுவே பிரபாகரன் அவர்களை தாழ்த்தி வீழ்த்த நினைக்கிறாங்களா?
அதாவதுண்ணே, உலகத்துல இருபத்தொன்பது நாடுகள் வந்தபோது கூட எங்க தலைவனை அப்படி அப்படி தொட்டு கூட பார்க்க முடியாத அளவுக்குலாம் நின்னவர் அவர்.
ம். ம்.
இன்றைக்கு இங்க அறிவாயுதம் ஏந்தி எங்க தமிழ் பிள்ளைகள் எங்க தலைவரை தமிழ் தேசிய தத்துவத்தினுடைய அடையாளமாக இருக்கிறார். அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நீங்க ஒன்று புரிந்து கொள்ளணும். நீங்க வந்து லண்டன் மாநகருக்கு நீங்க பயணம் செஞ்சீங்க இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூன்று வருடத்துக்கு முன்பு.
ம். ம்.
நீங்க ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது எங்க பிள்ளைகள் உங்களை என்ன செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும் தானே?
லண்டனுடைய இப்போ லண்டனில் இருக்கக்கூடிய பணத்தை உங்கள் மீது வீசி எறிந்து, உங்களுக்கு பணம் தானே முக்கியம் அப்படி என்று வீசி எறிந்து உங்களை வெளியேற்றி அனுப்பின காரியங்கள்லாம் நடந்திருக்கு. எங்கள் தலைவரை தொட்டா என்ன நடக்கும்னு மதிப்புக்குரிய முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எங்கள் தலைவரை இரண்டு முறை சந்தித்து விட்டு வந்தவர். அதனால என்ன நிகழ்வுகள் நடக்கும், எங்கள் தலைவர்லாம் தொடக்கூட முடியாது. அது வந்து அது என்னன்னு அவங்களுக்கே புரியும். அது தொட்டா என்ன நடக்கும்னு அவங்களுக்கே தெரியும். அப்படிலாம் தொடர்ந்து இங்க வந்து தலைவரை தொட்டா அவர் மீது மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கும். அது அவருக்கு அவங்களுக்கு தான் இழுக்கு. நம்ம தலைவரை தொட்டாவே அவங்களுக்கு தான் இழுக்கு. அதை அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. காழ்ப்புணர்ச்சி காரணமாக seeman அண்ணனை தொடுவதாக நினைத்து கொண்டு தலைவர் மேதகு அவர்களை தொட்டா என்ன நடக்கும்னு தெரியும் தானே.
அது சரி. சாதி ஒழிப்பை முன் வச்சு களத்தில் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வந்து கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட கூட்டணியில் இருக்குது. அவங்க எந்த சாதி ஒழிப்பையும் முன் வைக்கிறது இல்லை. அவங்க ஒரு பொது தொகுதியிலையும் இது வரைக்கும் சரித்திரத்தில் யாரையும் நிறுத்தினது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாவட்ட பொறுப்பாளர்களோ முதன்மை பொறுப்பில் யாரும் தலித்துகள் இருந்ததில்லை. அதே மாதிரி congress கட்சி சாதி ஒழிப்பை முன் வைக்கிறது இல்லை. congress கட்சியில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, இப்போ இருக்கிற அண்ணன் செல்வ பெருந்தகை கூட ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். தேசிய கட்சிகளில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க பொறுப்புகளுக்கு வருவாங்க. ஆனால் சாதி ஒழிப்பை ஒரு கொள்கையாக வைத்து அவர்கள் வந்து இயங்குறது கிடையாது. அவர்களோடு கூட்டணியில் இருந்து கொண்டு நான் சாதி ஒழிப்பு பேசுகிறேன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
நான் ஏற்கனவே இந்த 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 உரையாடல் துவங்குவதற்கு முன்பே ஒரு செய்தி சொன்னேன்.
ம்
இப்போ இயக்குனர் கலைஞரோட தாத்தா அவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்தியிருப்பாங்க? வாக்கு செலுத்தியிருந்தார்
ஆ செலுத்தியிருந்தா யாருக்கு செலுத்தியிருப்பாங்க? காங்கிரஸ்காரங்களுக்கு செலுத்தி ஆமாம்,
congress காலத்தில். இப்போ அப்பா காலத்தில் இந்த திராவிட இயக்கங்கள் வந்துச்சு, திராவிட இயக்கங்கள்.
வந்தவரும் திராவிட இயக்கங்களுக்கு செலுத்தியிருப்பாங்க.
இப்போ அடுத்த முறையாக நம்ம தலைமுறை வந்த பொழுது நாம் எதற்கு இருக்கோமோ அவங்கெல்லாம் செலுத்தணும்.
ம்
அதிகார ரீதியாக சாதி ஒழிப்பை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்களா என்று பார்த்தால் கேள்வி எழுப்பிய பிறகுதான் பதவிகள் வரும். இங்க பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறதா?
ம் ம்
நீங்க சொல்லக்கூடிய சமூக நீதியை
ம்
காமராஜர் காலத்தில் கூட ஏதோ ஒன்று செய்திருக்கிறார்கள்.
ம்
ஆனா சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய, சமூக நீதியை முன்னிறுத்தக்கூடிய இந்த ஐம்பது வருட திராவிட ஆட்சி காலத்தில் எத்தனை பேருக்கு நீங்க வந்து அதிகாரத்தில் வெவ்வேறு துறைகள் பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கு? இப்ப கூட இப்ப கூட நீங்க வந்து கோழி கோவி செழியன் அவர்களை உயர்கல்வித்துறை அமைச்சராக அமைச்சிருக்கு. காரணம், தமிழ் தேசிய பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பின பிறகுதான் அந்த பதவி அவர்கிட்ட வந்து சேர்ந்தது.
அண்ணன் seeman அவர்கள் கொடுத்த பெரிய அழுத்தத்தினால. ஆ ஆமா.
அதுதான் நடந்திருக்கிறது. அதன் பிறகு நீங்க சாதி ஒழிப்பு களத்தில் இது வரைக்கும் இந்த வேங்க வயல் வரைக்கும் எடுத்துக்கொள்வோமே, இது வரைக்கும் நீங்க ஐம்பது வருட ஆட்சி காலத்தில் சமூக நீதியையும் சாதி ஒழிப்பையும் முன்னிறுத்தக்கூடிய இந்த சிவப்பு சித்தாந்தமாக இருக்கட்டும், கருப்பு சித்தாந்தமாக இருக்கட்டும், நீல சித்தாந்தமாக இருக்கட்டும், என்ன செய்து காட்டிருக்கு?
ம் ம்
என்ன செய்து காட்டிருக்குன்னு பாருங்க.
என்ன செயல் திட்டம் இருக்கு உங்கள்கிட்ட?
இல்ல, என்ன செய்திருக்கிறீர்கள், என்ன செயல் திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தி இந்த மண்ணில் சாதி ஒழிப்பை நிகழ்த்தி காட்டியிருக்கீங்க?
ம்.
நகர்ந்திருக்கிறதா? ஆனா ஆனா வெறும் பதினைந்து ஆண்டுகளே இந்த மண்ணில் வந்து தலைவர் மேத மேதகு பிரபாகரன் கொடுத்த தமிழ் தேசிய தத்துவத்தை முன்னெடுத்து கொண்டு இந்த மண்ணு அண்ணன் தம்பியாக அக்கா தங்கையாக எல்லோரும் ஒன்றோடு ஒன்றாக ஒரே மேடையில் இன்னும் வெளிப்படையா பேசுவோம். ஆதி தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர் வேட்பாளர் என்றால் அந்த வேட்பாளரை தலைமை தாங்கி அவருக்காக வேலை செய்யக்கூடியவர் பிற சமூகத்தை சார்ந்தவர் முன்னிறுத்தி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியில.
ம்.
இதெல்லாம் செயல் திட்டம்
அது சரி. இப்ப என்ன, இப்ப நீங்க சாதி ஒழிப்புக்கான செயல் திட்டம் விடுதலை சிறுத்தைகள்ல இல்லைங்கிறீங்களா?
இல்ல. அதாவதுன்னு நீங்க வந்து இந்த கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு வந்து ஒரு தத்துவம் என்பது நான் வாழும் காலத்திலே எனக்கு விடுதலையை பெற்று தரணும். அப்படி பெற்று தந்தது ஈழத்தில் தமிழ் தேசிய தத்துவம், எங்க தலைவர் ஏற்படுத்திய தத்துவம். அதே தத்துவத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்தி நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு இன்னும் ஒரு இருபது முப்பது ஆண்டுகள்ல எல்லாம் அண்ணன் தம்பியாக இருப்பான ஒழிஞ்சு சாதியா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரசியல் சாசன சட்டத்துக்காகவும் அரசியலுக்காகவும் அப்படி இருக்கலாம், மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அப்படி இருக்கலாம். ஆனால் புரட்சி மக்கள் வெள்ளத்தில் மக்கள் இருக்கும் பொழுது மக்கள் இயக்கத்தில் அப்படி இருக்காது. அதை தான் எங்க தலைவர் அங்க செய்து காட்டினா அதே இங்க நடந்து கொண்டிருக்கிறது.
சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டா உன் ஓட்டு எனக்கு.
ஓட்டே எனக்கு தீட்டு, இதுல ஒரு தலைவன் சொல்லக்கூடிய தத்துவம் அது யார்கிட்டேருந்து வந்திருக்கும்?
ம்.
தலைவர் சொல்லியிருக்கிற அந்த விடயத்திலிருந்து தானே அதை எடுத்திருக்க முடியும். அண்ணா சீமான் அவர்கள் அந்த சிந்தனை தானே அது.
நிச்சயமா. ம்.
அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வந்து நீங்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கோ, மதுராந்தகம் தொகுதி தனி தொகுதி தானே, ஆதி தமிழர் தானே அங்க நிற்க முடியும்.
ம். ம். ஆமா.
ஆதி தமிழர் வேட்பாளராக நிற்பார். அங்க வேலை செய்தவர் யார்?
ம். ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த.
இதெல்லாம் இது இல்ல புரட்சி, இதுதானே புரட்சி, இதுதானே புரட்சி.
ம். ம்.
இப்படித்தானே செயல்படுத்தணும், செயல் திட்டத்தை இப்படித்தானே செயல்படுத்தணும்.
அது சரி.
இப்ப எங்கெங்கெல்லாம் இவர் அழைச்சிட்டு போவார் அந்த வேட்பாளரை? நீங்கள் எந்தெந்த தெருவுக்குள்ளையில் ஆதி தமிழ் சமூக பிள்ளைகள் போக முடியாதோ அந்த தெருவுக்கு அழைச்சிட்டு போறது தானே தத்துவத்தின் வெற்றி.
ஆ. அதான் அதான்.
அதுதானே இருளர் சமூகத்தை சார்ந்தவர் இல்ல பழங்குடி சமூகத்தை சார்ந்த என்ன அக்காவும் தங்கையும் பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய தெருவுகளுக்கு வாக்கு கேட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் பிரபாகரன் போ படம் பிடித்த அந்த தத்துவத்தோடு உள்ள நகரும் பொழுது அதுக்கான துணிச்சலை வேறையாச்சு. வெற்றி என்பது இரண்டாம் பட்சம்.
ம்.
மக்களுடைய புரட்சியும் மக்களுடைய இயக்கமும் சாதி ஒழிப்பை கடந்து மக்களோட மக்களாக கையில் கோர்த்து நிற்பது தானே தமிழ் தேசிய தத்துவத்தின் அடிப்படை. அங்கதானே சாதி முறிஞ்சு ஒளிஞ்சு போகும்.
புரியுது புரியுது புரியுது.
நீங்கள் இது வரைக்கும் ஐம்பது வருட ஆட்சியில் வேங்க வயல் வரைக்கும் நடந்திருக்கிறதே, அதிகாரம் இருந்திருக்கிறது, இன்ன வரைக்கும் ஏதாச்சும் உங்களால் செய்ய முடிஞ்சதா? நீங்கள் எடுத்திருக்கிற கருப்பு சித்தாந்தமோ இல்ல சிகப்பு சித்தாந்தமோ நீல சித்தாந்தமோ சாதி ஒழிப்பில் தோற்றிருக்கிறது. தமிழ் தேசிய தத்துவம் இந்த மண்ணில் சாதி ஒழிப்பில் வென்றிருக்கிறது, இன்னும் வெல்லும்.
புரியுது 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 புரியுது.
அதுதான் நடக்கும்.
மிக்க மகிழ்ச்சி தம்பி.
மிக்க மகிழ்ச்சி என்ன.
தமிழ் தேசிய அரசியல் தான் சாதி ஒழிப்புக்கான சரியான தத்துவங்களை கொண்டு இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துகிற அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து புரிய வச்சிருக்கீங்க. அண்ணன் thirumavalavan அவர்கள் தேசிய தலைவரை சிறுமைப்படுத்தி பேசுவதை கடுமையாக கண்டித்து தன்னோட கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. எங்களுடைய cholan sol veechu அரங்கத்துக்கு வந்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி அண்ணா. வணக்கம், வணக்கம்.